வணக்கம். இன்றைய அதிகாரம் அறுபத்தி மூன்று, இடுக்கண் அழியாமை. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்து அஃதொப்பதில். இடுக்கண் துன்பம் வருங்கால் வரும்போது நகுக சிரித்து ஒதுக்கிடுக அதனை அத்துன்பத்தை அடுத்து ஊர்வது நீங்கி போராட வல்லது. அஃதொப்பது அதை போல் அதை போல்வது இல் இல்லை. துன்பம் வரும்போது அதற்கு கலங்காமல் நகுக. அந்நகுகள் நகுதல் போன்று அந்த துன்பத்தை எதிர்க்க வல்லது வேறு எதுவும் இல்லை. வெள்ளத்தனை இடும்பை அறிவுடையான் உள்ளத்தில் உள்ள கெடும். வெள்ளத்து வெள்ளத்தை அணைய அளவினை இடும்பை துன்பம் அறிவுடையான் அறிவுடையான் உள்ளத்தில் உள்ளத்தினால் உள்ள நினைக்க கெடும் அழியும். வெள்ளம் போல அளவற்றதாக வரும் துன்பங்களை அறிவுடையவர்கள் தன் உள்ளத்தில் ஊக்கத்தால் போக்க நினைக்க அளவினையே அத்துன்பம் கெட்டுவிடும். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். இடும்பைக்கு துன்பத்திற்கு துன்பம் இடும்பை இடையூறு படுப்பர் உண்டாக்குவர். இடும்பைக்கு இடையூற்றுக்கு இடும்பை துன்பம் படாதவர் உறாதவர். துன்பம் வரும்போது அத்துன்பத்திற்கு மனம் கலங்காதவர் அத்துன்பத்திற்கே துன்பம் இழைத்து அத்துன்பத்தை வென்று விடுவர். மடுத்த வாழெல்லாம் பகடனான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. மடுத்த தடுத்த வாய் இடம் எல்லாம் அனைத்தும் பகடு காலை அண்ணான் ஒத்தவன் உற்ற நேர்ந்த இடுக்கண் இடையூறு இடர்பாடு துன்பம் உடைத்து உடையது. எத்துணை தடங்கள் ஏற்படினும் தளர்வில்லாமல் வண்டியை இழுத்துச் செல்லும் எருதுவை போல விடாமுயற்சி உடையவனை அடையும் துன்பமானது தானே துன்பப்படும். அடுக்கி வரினும் அறிவிலான் உற்ற இடுக்கண் இடு இடுக்கப்ப இடுக்கண் படும். அடுக்கி மேன்மேலாகி வரினும் வந்தாலும் அறிவிலான் அசைவு இல்லாதவன் உற்ற நேர்ந்த இடுக்கண் துன்பம் இடுக்கண் துன்பத்தில் படும் பட்டு போம். அடுக்கிய துன்பம் வரினும் அவற்றை கண்டு மனம் கலங்காதவனை வந்து அடையக்கூடிய துன்பம் தானே துன்பப்பட்டு மறைந்துவிடும். அற்றேம் என்று அல்லல் படுபவோ பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர். அற்றேம் வரியம் வரியம் ஐனும் என்று என்பதாக அல்லல் துன்பம் படுபவோ உழைப்பவரோ பெற்றேம் அடைந்தோம் என்று எண்ணதற்க ஒப்புதல் இவரதுள் தேற்றாதவர் அறியாதவர். செல்வம் வந்தபோது இதை பெற்றோம் என்று போற்றி பாதுகாக்காதவர். செல்வம் நீங்கிய போது இதை இழந்தோம் என்று துன்பப்படுவர். இலக்கம் உடம்பு உடம்பு இடும்பைக்கு என்று கலக்கத்தை கையாற கொள்ளாத மேல். இலக்கம் குறி உடம்பு உடம்பு இடும்பைக்கு துன்பத்திற்கு என்று என்பதாக கலக்கத்தை துன்பத்தை கையாறா கை செயலாற்ற தன்மையாக கொள்ளுதல் தாம் கொள்ளாதாம் மேல் மேல். உடம்பானது இயற்கையிலேயே துன்பத்திற்கு ஆளாகக்கூடியது கூடியது என்பதை உணர்ந்த மேலோர் அதன் பொருட்டு கலக்கத்தை ஒழுக்க நெறியாக கொள்ள மாட்டார். இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். இன்பம் மகிழ்ச்சி விழையான் விரும்பாதவன் இடும்பை துன்பம் இயல்பு இயற்கை என்பான் என்று தெரிந்திருப்பான். துன்பம் துயரம் உறுதல் அடைதல் இலன் இல்லாதவன். இன்பத்தை விரும்பாது துன்பத்தை இயல்பு என்று கருதுவோன் துன்பம் வரும்போது அத்துன்பத்திற்கு கலங்குவதில்லை. இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். இன்பத்துள் மகிழ்ச்சியில் இன்பம் மகிழ்ச்சி விழையாதான் விரும்பாதவன் இன்பத்துள் இடுக்கணின் துன்பம் துயரம் உறுதல் அடைதல் இலன் இல்லாதவன். இன்பம் வந்த காலத்தில் அதனை விரும்பி மகிழாதவன் துன்பம் வந்த காலத்தில் அத்துன்பத்தை நினைத்து வருத்தப்பட மாட்டான். இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகும் தன் ஒன்னார் விழையும் சிறப்பு. இன்னாமை துன்பம் துன்பம் மகிழ்ச்சி என்று என்று கொளின் கொண்டால் ஆகும் ஆம் தன் தனது ஒன்னார் பகைவர் விழையும் நன்கு மதிக்கும் சிறப்பு பெருமை. ஒரு வேலை செய்யும் போது அதனால் வரும் துன்பத்தை இன்பம் என எடுத்து கொண்டவனை பகைவர் கூட விரும்பி சிறப்பு செய்வர். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.